ஆத்மாவுக்காக ஜெபம் பண்றாங்களா? இதை நான் பேசணும், பதிவு பண்ணணும்னு நினைச்சேன் இதை. ஏன்னா இறந்த பின்பு நீ என்ன ஜெபம் பண்ணினாலும் அது ஒரு பிரயோஜனம் அல்ல. அந்த சரீரம் மண்ணுக்கு மண்ணாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் பூமிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டுரும். நமக்குள் இருக்கிற ஆத்துமா தான் விலையேற பெற்றது. எப்போ ஒரு மனிதன் மரித்து போறானோ அவனுடைய ஆத்துமா அவன் சரீரத்திலிருந்து கடந்து போகிறது. அது அவனுடைய நீதியின்படி அவனுடைய கிரியைகளின்படி தேவனுக்கு பிரியமாய் இருந்தால் அது தேவனுடைய சித்தத்தின்படி பரலோகத்துக்கும், இன்னொன்னு இல்லைன்னா பாதாளத்துக்கும் அது என்ன செய்கிறது, போகிறது. செத்த பிறகு ஆண்டவரே இந்த ஆத்துமாவை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்ற ஜெபமே தப்பான ஜெபம். அவன் அவ்வளவு குடிகாரனா இருந்திருப்பான், மனம் திரும்பாதவனா இருந்திருப்பான், அவன் எப்படி பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும்? துன்மார்க்கர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாது. மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று இந்த பூமியில வாழுகிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் அவருடைய சித்தத்தின்படி வாழ்ந்தால் மட்டுமே தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரராக மாற முடியும்.